வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு சந்திரமௌலீஸ்வரர் திருவக்கரை. மூலவரின் திருப்பெயர் சந்திரசேகரேஸ்வரர், சந்திரமௌலீஸ்வரர். தேவாரம் பாடல் பெற்ற ராஜராஜ சோழன் கல்வெட்டில் உள்ள விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்ட திருவக்கரை அருள்மிகு சந்திரமௌலீஸ்வரர் கோவிலில் ஏழு நிலை ராஜகோபுரம் பிரதானமாக அமைந்துள்ளது. ராஜகோபுரத்தை அடுத்து உட்பகுதியில் இடப்பக்கமாக அருள் தரும் வக்கிரகாளியம்மன் சன்னதி உள்ளது. காளி சன்னதியின் எதிரில் மேற்கு நோக்கிய நிலையில் ஆத்மலிங்கம் சன்னதி, காளி சன்னதியின் இடதுபுறம் கிளி கோபுரம், அதாவது நடுகோபுரம், முற்புறத்தில் திருநந்தி, அதற்கு வலப்பக்கமாக திருக்கல்யாண மண்டபம் அமைந்துள்ளது. நடுகோபுரத்தினை தாண்டி உள்ளே கருவறையில் மூலவர் லிங்கம் உள்ளது. ஐந்தோ நான்கோ முகம் இல்லாமல் மாறுபட்டு மும்முகலிங்கமாக காட்சி அருள்கிறார். முன் மண்டபத்தில் இருபுறத்தில் பத்தடி உயரத்தில் இரண்டு சோழர் கால துவாரபாலகர்கள் உள்ளனர். மூலவர் திருப்பெயர் சந்திரசேகரேஸ்வரர், சந்திர மௌலீஸ்வரர். சந்திரனை முடியிலேயே சூடிப்பவர் என்பது இதன் பொருளாகும். சதுர பீடத்தின் மீதமைந்த வட்டமான ஆவுடையாரில் மூலவர் அழகிய மும்முகத்துடன் விளங்குகின்ற கம்பீரமான லிங்கம் அமைந்துள்ளது. கிருதயுகத்தில் இருந்து திரேதாயுகம், துவாபரக யுகம் என்று ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒவ்வொரு முகமாக உண்டாயிற்று என்றும், கலியுக முடிவில் மேற்கு பக்கத்திலும் முகம் ஏற்படும் என்றும் நம்பிக்கை உள்ளது. சம்பந்தர், அப்பர், கபிலதேவ நாயனார், சேக்கிழார் ஆகியோரின் இலக்கிய குறிப்புகளும் வக்கிராசுரன் முதலியோர் வழிபட்டு உள்ள சான்றுகளும் கிடைக்கின்றன. அம்பாள் அம்பாள் உலகை ரட்சிக்கும் அமிர்தேஸ்வரி எனவும் அழகு மிகு கோலம் கொண்ட வடிவாம்பிகை எனவும் வணங்கப்படுகிறாள். குண்டலினி முனிவர் வம்சத்தில் வந்த வக்கிராசுரன் இப்பகுதியை ஆண்டதாகவும் அவனை அழிக்க காளி இறைவனை வழிபட்டு அவனுடன் போர் புரிந்து வெற்றி பெற்றதாகவும் தலப்புராணம் கூறுகிறது. குண்டலினி முனிவர் கருவறையின் தென் திசையில் குண்டலினி முனிவர் எனும் சித்தர் ஜீவ சமாதி உள்ளது. குண்டலினி மாமுனிவர் சமாதி மீது சிவலிங்கம் நிறுவப்பட்டு உள்ளது. வகிராசுரனுடைய தாத்தாவாக குண்டலினி முனிவர் குறிப்பிடப்படுகின்றார். இதன் வெளிப்பாடாக குண்டலினி முனிவர், அவரது பேரனான வகிராசுரன் ஆகியோர் சிற்பங்கள் தென் பிரகாரத்தில் காணப்படுகின்றன. வடதிசையில் மேற்கு நோக்கி வரதராஜ பெருமாள் தனித்து மூர்த்தியாய் நின்றருள்கிறார். வரதராஜ பெருமாள் சன்னதி பின்புறம் கிழக்கு நோக்கி சகஸ்கர லிங்க சன்னதி உள்ளது. இதன் வடதிசையில் மேற்கு நோக்கி நவகிரக சன்னதி உள்ளது. அருள்மிகு வடிவாம்பிகை அம்மன் சன்னதி தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. இங்குள்ள சன்னதிகள் அனைத்தும் நேர் நேராக அமையாமல் வக்கிரகதியில் அமைந்துள்ள கோவில் திருவக்கரை எனப்படுகிறது. வகிராசுர அரக்கன் சிவனை தனது கண்டத்தில் வைத்து பூஜை செய்து தவ வலிமையால் சாகாவரம் பெற்றான். வலிமை பெற்றதாலேயே எளியாரை சீண்டும் குணம் வந்தது. தேவர்களை துன்புறுத்தினான். தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிட்டனர். சிவன் திருமாலிடம் வகிராசுரனை சம்ஹாரம் செய்ய வேண்டினார். பெருமாளும் சூரனுடன் போரிட்டு தனது சுதர்சனத்தை வகிராசுரன் மீது பிரயோகித்து வைத்தார். வகிராசுரனின் தங்கை துர்முகி அவனைப் போலவே கொடுஞ்செயல் புரிந்து வந்தாள். அரக்கியான அவளை வதம் செய்ய பார்வதி தேவியே சென்றாள். ஆனால் துர்முகி கருவுற்றிருந்ததால் பார்வதி துர்முகியின் வயிற்றை கிழித்து சிசுவை தனது வலது காதில் குண்டலமாக்கிக் கொண்டு துர்முகியை வதம் செய்தாள். வக்கிராசூரனின் தங்கையை அழித்ததால் பார்வதி இங்கு வக்கிர காளியாக சம்ஹார கோலத்தில் அருள் புரிகிறாள். வக்கிரகாளியின் திருவுருவம் மிக்க அழகுடையது. சன்னதிக்கு எதிரில் வகிராசுரன் பூஜித்த பெரிய வக்கிரலிங்கம் உள்ளது. வக்கிரகாளி சம்ஹாரம் பண்ணியதால் ஓங்காரமாக இருந்த காளியை ஆதிசங்கரர் சாந்தம் செய்து இடது பாதத்தில் ஸ்ரீ சக்கரராஜ எந்திரத்தை பிரதிஷ்டை செய்ததாக கூறப்படுகிறது. பிரமிக்க வைக்கும் வக்கிரகாளியின் திருவுரு சுடர்விட்ட பரவும் திருக்கதிர்களை கொண்ட தலை, மண்டை ஓட்டு கிரீடம், வலது காதில் சிசு பிரேத குண்டலம், எட்டு திருக்கரங்கள், வலக்கையில் பாசம், சக்கரம், வாள், கட்டாரி, கபாலம், பகைவர்களின் தலையை மாலையாக தொடுத்த தலைமாலை, முண்ட மாலையினை அவள் முப்பரி நூலாக அணிந்திருந்தாள். இந்த சன்னதியை வலம் வர நினைப்பவர்கள் ராகு கேது கிரகங்களுக்கு அதிதேவதை காளி என்பதால் வலப்பக்கமாக ஐந்து முறையும் இடப்பக்கமாக நான்கு முறையும் வலம் வந்து தொழ வேண்டும்.
வக்கிரன் வழிபட்ட தலம். கரையுடைய இடமாததாலும் சங்கராபரணி நதியின் கரையாக அமைந்ததாலும் வர்க்கரை வக்கரை என மருவி திரு அடைமொழி சேர்ந்து திருவக்கரை ஆயிற்று. தலமரமாக வில்வமும் தீர்த்தமாக பிரம்ம தீர்த்தம், சந்திர தீர்த்தம், சூரிய தீர்த்தம் குறிப்பிடப்படுகிறது. வராக நதி எனப்படும் சங்கராபரணி ஆற்றின் கரையில் பெரிய ராஜகோபுரத்துடன் கோயில் அமைந்துள்ளது. மரங்கள் கல்லாக மாறியிருக்கும் விந்தையுடையது இவ்வூர். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் பூமியில் வாழ்ந்த மரங்கள் அவற்றின் பட்டைகள் கிளைகள் கூடிய அதே தோற்றத்தோடு இன்றும் கல்லாக கல் மரங்களாக மாறி காட்சியளிக்கின்றன. மூர்த்திகள் வக்ர தோஷம் நிவர்த்தி ஸ்தலமாக விளங்கும் இக்கோவிலில் மூன்று கால பூஜைகளுடன் காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும். வக்ரசாந்தி திருத்தலம் எனப்படும் இத்திருக்கோயிலில் உள்ள வக்ர காளியம்மனை தரிசனம் செய்வதினால் எவ்வகை வக்ர தோஷம் இருந்தாலும் நிவர்த்தியாகும். திருமண பாக்கியம், மழலை பாக்கியம் வேண்டுபவர்கள் இக்கோயிலில் வந்து நெய் தீபம் ஏற்றுதல், தொட்டில் கட்டுதல் போன்றவற்றை செய்து பயன் பெறுகிறார்கள். இக்கோயிலில் பௌர்ணமி இரவு பன்னெண்டு மணிக்கு ஜோதி தரிசனமும் அமாவாசை தினத்தன்று பகல் பன்னெண்டு மணிக்கு ஜோதி தரிசனமும் நடைபெறும். சிவன் கோவிலாக இருந்தாலும் காளியும் குடிக்கொண்டிருப்பதால் இத்தலம் சக்தி தலங்களில் ஒன்றாகவும் புகழ்பெற்று திகழ்கின்றது. மன நிம்மதி வேண்டி கிரக தோஷங்கள் நீங்க, காரிய தடைகள் நீங்கி சுபிட்சம் உண்டாக, பூர்வ ஜென்ம பாவங்கள் விலக, புத்திர தோஷங்கள் விலக, காரிய தடைகள் நீங்க இங்கு அருள்பாலிக்கும் சிவபெருமானை வேண்டிக் கொள்கிறார்கள். வக்கிரகாளியம்மன், சந்திர மௌலீஸ்வரர், சனி பகவான் சன்னதிகள் வெவ்வேறு திசைகளை நோக்கியவாறு வக்கிரமாக உள்ளன. வக்கிர கிரகங்களால் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவர்கள் இத்தலத்திற்கு வந்து வக்கிரகாளி, வக்கிரலிங்கம், வக்கிர சனி பகவான் முதலியோரை தரிசித்து துன்பங்களும் நீங்க பெற்று வாழ்க்கையில் பயன் அடைவர். இத்தலத்தில் உள்ள நடராஜர் கால் மாறியாடும் திருக்கோலத்தில் காட்சி தருகின்றார். தூக்கிய திருவடி இடுப்புக்கு மேல் வரை வந்துள்ளது. இவ்வமைப்பு வக்கிர தாண்டவம் ஆகும். மற்ற ஆலயங்களில் உள்ளது போல் இல்லாமல் மூலவர் சன்னதி, கொடிமரம், நந்தி ஆகியவை நேர்கோட்டில் அமையாமல் சற்று விலகி இருக்கின்றன. இறைவன் இங்கு சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கின்றார். சதுர அடி பாகத்தின் மீதமைந்த வட்டமான ஆவுடையாரில் உள்ள மூலவர் திருமேனி மும்முகத்துடன் உள்ளார். சிவலிங்கத்தின் பானப்பகுதியில் கிழக்கு, தெற்கு, வடக்கு ஆகிய மூன்று பக்கங்களிலும் முகம் கொண்ட லிங்கம் மும்முக லிங்கம் எனப்படும். தெற்கே உள்ள அகோர முகத்தில் வாயின் இரு ஓரத்திலும் இரு கோரை பற்கள் உள்ளன.
இதை பால் அபிஷேகம் செய்யும் போது மட்டுமே தெளிவாக பார்க்க முடியும். இந்த முகங்களின் கிழக்கில் உள்ளது தத்புருஷ முகம், தெற்கில் உள்ளது அகோர முகம், வடக்கில் உள்ளது வாமதேவ முகம் ஆகும். லிங்கத்தின் மூன்று முகங்களும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகியோரின் முகங்களை குறிக்கின்றது. இங்குள்ள முருகப்பெருமானை அருணகிரிநாதர் பாடல்கள் பாடியுள்ளார். மூலவர் மும்முகலிங்கமாக காட்சி தருகிறார். இது வேறு எங்கும் காண முடியாத அற்புத திருக்காட்சியாகும். காளியின் சன்னதிக்கு எதிரில் மேற்கே ஆத்மலிங்கம் உள்ளது. இது கண்டலிங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. இதை வகிராசுரன் பூஜித்துள்ளான். இந்த லிங்கம் கோடை காலங்களில் குளிர்ச்சியாக இருக்கும். மழைக்காலங்களில் லிங்கத்தின் மேல் பகுதியில் முத்து முத்தான நீர்த்துளிகள் காணப்படும். இந்த லிங்கத்திற்கு வக்ரலிங்கம் என்று பெயரும் உள்ளது. குண்டலினி சித்தர் இங்கு ஜீவ சமாதி அடைந்துள்ளார். இங்கு அவரின் சமாதி கோயிலுக்குள்ளேயே உள்ளது. நவகிரக சன்னதியிலும் சனி பகவானின் வாகனமாகிய காகம் வழக்கத்திற்கு மாறாக தென்புறம் நோக்கியுள்ளது. இங்குள்ள மரங்கள் கல்லாக மாறிய தொன்மை உடையவை. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் பூமியில் புதைந்த மரங்கள், பட்டைகள், கிளைகள் அதே தோற்றத்தோடு இன்று கல் மரங்களாக மாறி காட்சியளிக்கின்றனர். கிமு எழுநூத்தி ஐம்பத்தி ஆறில் கட்டப்பட்ட கோயில் இது. ஒவ்வொரு ஊராகச் சென்று அங்குள்ள பழைய செங்கல் கட்டுமான கோயில்களை கற்றளிகளாக மாற்றிக்கொண்டே வந்தவர் ராஜராஜனின் பாட்டி செம்பியன் மாதேவி அவர்கள். திருவக்கரையில் உள்ள வக்கிரகாளி அம்மன் ஆலயத்தை திருப்பணி செய்து கொண்டிருந்த போது நான்கு பனை உயர அளவிற்கு தஞ்சையில் ஒரு கோயிலை ராஜராஜன் எழுப்புகிறான் என்ற செய்தி கேட்டு தன்னுடைய பங்களிப்பாக ஏதாவது வழங்க வேண்டும் என்று ஒரு நந்தியை பரிசாக திருவக்கரையிலிருந்து வராக நதிக்கரை வழியாக அனுப்பி வைக்கிறார். நந்தி வராக நதியில் சென்றபோது பெரும் வெள்ளம் வந்து ஆற்றில் சிக்கிக்கொண்டு தஞ்சைக்கு செல்ல முடியாமல் இங்கேயே தங்கிவிட்டது. தஞ்சை பெருவுடையாருக்கு எதிரே கம்பீரமாக உட்கார வேண்டிய நந்தி தற்போது திருவக்கரை அருகில் உள்ள சன்னியாசி குப்பம் என்ற இடத்தில் நின்று கொண்டுள்ளது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சேக்கிழார், அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள் ஆகிய அருளாளர்கள் திருவக்கரை அருள்மிகு சந்திர மௌலீஸ்வரரை பாடி உள்ளனர். கோயிலை அடுத்து தீபலட்சுமி, ஆத்மலிங்க கோயில்கள் உள்ளன. நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்கள் தீபலட்சுமியின் திருக்கோயிலில் ராகு காலத்தின் திருவிளக்கேற்றி அம்மனை தொழுது மாங்கல்யம் கட்டிவிட்டு வந்தால் விரைவில் திருமணம் கைகூடும். பிரதோஷம், மாதாந்திர பௌர்ணமி, அமாவாசை, சித்ரா பௌர்ணமி உற்சவம், ஆடி கிருத்திகை, கார்த்திகை தீப உற்சவம், தைப்பூசம் மற்றும் காணும் பொங்கல் உற்சவம், தமிழ் வருடப்பிறப்பு, திருக்குளத்தில் தெப்பல் உற்சவம் ஆகிய இத்தலத்தின் முக்கிய விழாக்களாகும்.
அமைவிடம்: விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் இருந்து மயிலம் வழியாக பாண்டிச்சேரி செல்லும் பேருந்து வழியில் பெரும்பாக்கம் என்னும் இடத்தில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் திருவக்கரை அமைந்துள்ளது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.